நீலகிரி மாவட்டம் குன்னூரில் நடைபெற்ற கிராம சபை கூட்டத்தில் 2.75 சென்ட் அளவிற்கு கீழ் கட்டும் வீடுகளுக்கு அரசு சார்பில் அனுமதி வழங்கப்படுவதில்லை என்று வாக்குவாதத்தில் ஈடுபட்ட சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியது. நீலகிரி மாவட்டம் குன்னூர் உபதலை ஊராட்சி பகுதியில் நடைபெற்ற கிராம சபை கூட்டம் மாவட்ட ஆட்சியர் லட்சுமி பவ்யா தன்னீரு தலைமையில் நடைபெற்றது. இதில் பல்வேறு துறையின் அரசு அதிகாரிகள் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். அப்போது உபதலையைச் சேர்ந்த விஜயகாந்த் என்பவர் தமிழக அரசால் செயல்படுத்தப்பட்ட ஒற்றை சாளரை போர்ட்டல் கட்டட அனுமதி திட்டத்தில் 95 சதுர மீட்டர் குறைவாக உள்ள வீடுகளை கட்ட அனுமதி விண்ணப்பிக்கவே முடியாது என்பதால் நீலகிரி மாவட்டத்தில் கட்டடங்கள் கட்ட ஏழை மக்களுக்கு 2.75 சென்ட் நிலம் வைத்திருந்தால் அங்கு கட்டுவதற்கு அனுமதி அளிக்கப்படுவதில்லை. இதற்காக கடந்த ஆண்டு கிராம சபை கூட்டத்தில் 2 முறை நிறைவேற்றப்பட்ட தீர்மானத்தில் 7 பேர் கொண்ட குழு தேர்வு செய்யப்பட்டு அதில் கட்டட அனுமதி அங்கீகாரத்தை பரிந்துரை செய்யலாம் என தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. ஆனால் இதனை செயல்படுத்தாததால் தற்போது வரை ஏழை எளிய மக்கள் கட்டடங்கள் கட்டுவதற்கு அனுமதி கிடைப்பதில்லை. ஏற்கனவே கிராம சபை கூட்டத்தில் நிறைவேற்றப்பட்ட தீர்மானத்தை செயல்படுத்தாதது குறித்து கேள்வி எழுப்பி வாக்குவாதத்தில் ஈடுபட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. இதேபோன்று பழத்தோட்டம் கிராமத்தைச் சேர்ந்த ஊர் பொதுமக்கள் குடிநீரில் கழிவுநீர் கலந்து துர்நாற்றம் வீசுவதாகவும் இதுகுறித்து பலமுறை புகார்கள் தெரிவித்தும் அதிகாரிகள் நடவடிக்கை எடுக்கவில்லை என கூறி பாட்டிலில் தண்ணீர் எடுத்து மாவட்ட ஆட்சியரிடம் புகார் அளித்தனர். இதனால் சிறிது நேரம் பரபரப்பு ஏற்பட்டது.